ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மகாநதி சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீ வந்து மிரட்டு, நான் வந்து மிரட்டுறேன் அப்படின்னு சொல்லி பழிக்கு பழி அப்படின்ற மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஒரு வகையில் பார்த்தா பாட்டி சொல்கிற மாதிரியே தான் போயிட்டு இருக்க மாதிரி தோணுது. என்னடா இது, இதே ரிப்பீட்டடாக காமிச்சிட்டு இருக்கீங்களே, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம். அப்டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போதும் ஒரு பயம் இருக்க தான் செய்யுது இன்னொரு பக்கம். இன்னைக்கு எபிசோடில் பசுபதி வந்து மிரட்டினதை பற்றி விஜய் வந்து பாட்டிக்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஏன் பாட்டி இப்படி சொன்னீங்க, இதை காவேரி கேட்டால் எவ்வளோ வருத்தப்படுவா அப்படின்ட்டு. காவேரிக்கிட்டேயே போய் சொன்னாங்களே, அவள் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு நம்ம மைண்ட் வாய்ஸ். ஆனால் கொஞ்சம் வருத்தம் தான். பாட்டி பேசுறது ஒரு பக்கம் வருத்தம்னாலும் பாட்டி பேசுறதுக்கு ஏற்ற மாதிரியே தான் விஜய் வந்து காவேரியை பார்க்கறதுக்காக போகிறாரு. வழியிலேயே குமரனை பார்த்து பேசுகிறாரு. நடந்தது எல்லாத்தையும் குமரன் சொல்கிறாரு. நடந்தது எல்லாத்தையும் சொன்னியேப்பா, ஆரம்பிச்சதையும் முழுசாக முடிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தாரு, விஜயால் புரிஞ்சுக்க முடியல. பாட்டியை பற்றி தப்பாக யோசிக்க முடியல அவரால். அதுதான் காரணம். பாட்டி சைடு வந்து தப்பு இருக்குமோ அப்படின்னு அவர் வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இருந்ததுனால தான் பாட்டி செஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு கூட அவருக்கு தோணலை. பாட்டியே கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தவா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்தப்ப பாட்டி பேசினதை வச்சுதான் காவேரி அப்படி இருக்காளா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவை வந்து பிடிச்சி தள்ளி விட்டுருவேன் எல்லாத்தையும் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு உடனே ஸ்ட்ரெயிட்டாக பசுபதி வீட்டுக்கு போகிறாரு. அதுவும் பாட்டி சொன்ன அதே லாஜிக்கில் தான் போகுது. அதே மாதிரி அங்கே போய் பசுபதி நம்மளோட விஜய் ரெண்டு பேரோட கான்வர்சேஷன். இந்த ரிப்பீட்டடாக போகிறத கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் புதுசாக யோசிக்கலாம். இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ சீரியலை முடிச்சு விட்ருவாங்களோ ஒரு பக்கம் பயமும் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து விஜய் டெலி அவார்ட்ஸ் வேறு வருது. இந்த டைம் வந்து நான் பார்க்க மாட்டேன் நீ பார்க்க மாட்டேன்னு ஃபேன்ஸ் எல்லாம் வேற சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளோ வந்து நெகட்டிவிட்டியாக போயிட்டு இருக்கு. ஃபேன்ஸையும் நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா எல்லாமே ஒரு லிமிட் தானே. நம்ம வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்காக சீரியல் பார்க்குறோம். அந்த என்டர்டைன்மெண்ட்டே ப்ரெஷரை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறது ரொம்பவே கடுப்பாக இருக்கும். அந்த வகையில் தான் ஃபேன்ஸுமே பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது வேற ஒரு பக்கம் பேக் ஃபயரும் ஆகும். என்ன அப்படின்னா இப்போ வந்து டிஆர்பி லோ ஆச்சு அப்படின்னா டைம் சேஞ்ச் 7 மணிக்கு போனது இன்னும் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டோ இல்லை 6 மணி ஸ்லாட்டோ போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் டிஆர்பியும் குறையக்கூடாது. அதே மாதிரி இப்போ டிஆர்பி குறைஞ்சதுன்னா இன்னொன்று டெலி அவார்ட்ஸ் வேறு வந்துட்டுருக்கு. நமக்கு ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட்க்கு வந்து அவார்ட் கிடைக்கணும் அப்படிங்கிற விருப்பம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அது கிடைக்காம போயிருமோன்ற ஒரு பயமும் இருக்குது. என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. எப்படி பார்த்தாலும் பாதிக்கப்பட போகிறது ஃபேன்ஸ் மட்டும்தான். சீரியல் பார்த்தாலும் பாதிக்கப்படுறாங்க, சீரியல் பார்க்கலனாலும் பாதிக்கப்படுறாங்க. நல்லா கையை பிடிச்சி உடச்சிட்டு வந்துட்டாரு. ஆனால் இதோட ரிஃப்ளெக்ஷன் தான் இப்போ கொடைக்கானல் போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. நான் கூட காவேரி கோச்சிட்டு போறா, காவேரியை சமாதானப்படுத்த போறாரு போல இருக்கு விஜய் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சேன். எனக்கும் தெரியாது என்ன நடக்குது அப்படின்ட்டு. என்னோட கெஸ்ஸிங் இப்படி இருந்துச்சு, ஆனால் இது வேற மாதிரி போற பிரச்சனை போல இருக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு. பொண்ணு மேல கையை ஓங்குனதுக்கே துடிக்கிறாரு அப்பா. நல்லா இருக்கு. பசுபதிக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் மேல கை வச்சா காவேரி துடிப்பான்னு நினைச்சோம், ஆனா காவேரி மேல கை வச்சாதான் இவன் துடிப்பான், இனிமே இருக்கு அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்ன நடக்க போகுதோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பயமும் இருக்கு. பார்ப்போம்.